Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் குடிசாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். என்னை விடுதலைப்படுத்துகிறேன் என்றெண்ணி இன்னொரு சிறைக்குள் தள்ளுகிறேனோ? கடந்து போனதை நினைத்து கவலைப்பட வேண்டாம். கவலை வேண்டாம் என்பதற்காகத்தான் அது கடந்து போனது. தேவையில்லா பழக்கம் ஏது? தேவையறிந்து தேவைக்கு பழகுபவர்கள் தான் அதிகம் இங்கு. அகமறிந்து பழகிய காலம் போய் புறம்பேசி பழகும் காலம் இது. தேவைக்கு பழகுறதுக்கும் தேவைன்னு பழகுறதுக்கும் வேறுபாடு உண்டு. மிதித்து நடக்க செருப்பு அல்ல, மதித்து நடக்க பழகுங்கள். விட்டு செல்ல ஒன்றுமில்லை, முடிந்தவரை அன்பாய் பழகி பதிவிட்டு செல்வோம் பிறர் மனதில். மனைவி என்பவள் வார்த்தை அல்ல, வாழ்க்கை. அவள் உன்னோடு இல்லாமல் வாழ்ந்து பார், வாழ்க்கையின் அர்த்தம் புரியும். அவள் இல்லாத ஒரு இரவு கூட உன்னால் உறங்க முடியாது, நீ அவளை உண்மையாக நேசித்திருந்தால் மட்டும். தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான நிலையில் இருப்பதை விட எதையும் யோசிக்காமல் தெளிவான மனநிலையில் இருப்பது வாழ்வில் ஒரு மேஜிக். பொருத்தமாக வேண்டும் என்று தேடி எடுப்பவைகள் சில நாட்களில் பொருந்தாமல் போய்விடும். யதார்த்தமாக கிடைப்பவர்கள் தான் எதிர்பார்க்காத நாட்கள் வரை வரும். ஒரு பெண் தன் பிரச்சனையை தீர்க்க கடவுள் வழி செல்கிறாள். ஆனால் ஒரு ஆணின் பிரச்சனையை தீர்க்க பெண்ணின் ஆறுதலே போதுமானதாய் இருக்கிறது. எனக்கு தெரியாது என்பது உலகின் மிகச்சிறந்த தற்காப்பு கலை. எதை கொடுத்து நல்ல பெயர் தொடர்ந்து வாங்க நினைத்தாலும் அதை கொடுக்கும் வரைதான் நிலைக்கும் என்பதை நினைவில் கொள். எவரையும் எதிர்பார்த்து வாழவும் கூடாது, எவருக்கும் நாம் பாரமாகவும் வாழவும் கூடாது. நமக்கு கிடைத்தது போதும் என்ற வாழ்க்கையே சிறப்பானது. தேடி சென்று அன்பை நிரூபிக்க நினைக்காதே, ஆசையாய் போனால் அவமானம்தான் மிஞ்சும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோ லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்ற ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.